அன்பார்ந்த வாடிக்கையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் டைட்டிலே பார்த்துருப்பீங்க, world class famous branded sunglasses. இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா விதமான கம்பெனிஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். பட் இது எல்லாமே ஒரிஜினல் கிடையாது, ஃபஸ்ட்டு காப்பி தான். ஆனால் ஒரிஜினலுக்கு உண்டான எல்லா லுக் வேஸும் இதில் இருக்கும். இந்த கிளாஸ் போட்டாலே உங்களுடைய ஸ்டைலு லுக் வேஸு பக்காவாக மாறிடும். இது எல்லாமே பிராண்டட் கிளாஸு, ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் தமிழ்நாட்டில் யாருமே இதை கொடுக்க முடியாத விலையில் நம்ம கொடுக்குறோம். இந்த கிளாஸஸ் மோஸ்ட்லி கோயம்புத்தூரில் நம்மக்கிட்ட தான் கிடைக்கும். நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே இந்த விலையிலே நம்மக்கிட்ட தான் கிடைக்கும். முக்கியமாக இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம ஷோரூமுக்கு வரணும், நம்ம ஷாப்புக்கு வரணும். நம்ம ஷாப்புக்கு வந்து நீங்கள் நேரில் விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கும். நம்ம ஃபுல்லாகவே ஹோல்சேல் பர்ஃப்யூம் அந்த அத்தர் sunglasses இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். வாங்க இன்றைக்கி நம்ம என்னென்ன மாடல் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டீட்டா. இது எல்லாமே வந்து ப்ரீமியம் கிளாஸஸ். இந்த கிளாஸஸோட லுக்கு வந்து உங்களுக்கு பார்க்கும்போது தெரியாது, பட் நீங்கள் அதை போடும்போது இந்த லுக்கை வந்து நீங்கள் உணர்வீங்க. இது எல்லாமே பிராண்டடு, எல்லாமே ஃபுல் சீலோட உங்களுக்கு அப்படியே ஒரிஜினல், அந்த ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். பட் இது ஒரிஜினல் இல்லை, ஃபஸ்ட்டு காப்பி தான். நம்ம ஒரிஜினல் இல்லாத ஒரு விஷயத்தை ஒரிஜினல் சொல்லி விற்கக்கூடாது. வியாபாரத்தில் உண்மை இருக்கணும். ஃபஸ்ட்டு காப்பி, பட் நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் லுக் வேஸ் மாறும். ஒவ்வொரு கிளாஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த கிளாஸ் நீங்கள் நம்ம கடைக்கு வந்து ஒவ்வொரு கிளாஸையும் போட்டு நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற கிளாஸு பெர்புரி. இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டட். அந்த பிராண்டடில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். With seal, with print. Mostly இந்த கிளாஸோட லைஃப் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 or 3 years பிரச்சனையே இருக்காது. முக்கியமாக இது எல்லாமே பிராண்டட் சன் கிளாஸஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெயில் நேரத்தில் போடும்போது உங்கள் கண்ணுக்கு வந்து ரொம்ப ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் வந்து வெளியே எவ்வளோ வெயில் அடித்தாலும் இதை நீங்கள் போட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த வெயிலே தெரியாது. மற்றபடி நார்மலாக எப்போ வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். கண்ணுக்கு பாதுகாப்பு முக்கியமாக.
அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டியர். இது வித்தவுட் ஃப்ரேம் இருக்கிறதுலே ரொம்ப வந்து ப்ரீமியமாக இருக்கும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்வார் அந்த சிம்பிள் அப்படி இருக்கும். வித்தவுட் ஃப்ரேம்லாம் வந்து போடும்போது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது இப்போ இந்த மாதிரி கிளாஸ் தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஃபுல்லாக ஃபிலிம் ஆக்டர், செலிபிரிட்டி இந்த மாதிரி இவங்களாம் இந்த மாதிரி பிராண்டட் தான் போடுறாங்க. பட் அவங்க போடுறது எல்லாமே 1 lakh 2 lakh இருக்கலாம். பட் இது வந்து அப்படி இல்லை, இது அதே மாதிரி இருக்கும். இது உண்மையை நம்ம சொல்லி விற்கிறோம். நம்ம வந்து பொய் சொல்லி வியாபாரம் பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. இது பார்த்தீங்கன்னா ரேபான். இதில் ரேபானில் என்ன ஒரு வித்தியாசம்னா, நீங்கள் இப்படி மடக்கி அப்படியே பாக்கெட்டில் வச்சுக்கலாம், அந்த மாதிரி கிளாஸஸ் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நார்மலாக இருக்குது நம்மள்ட்ட 150 ரூபாய்க்கு நம்மக்கிட்ட இருக்குது இந்த மாதிரி ஃபோல்டிங்கு. பட் இது வந்து பிராண்டட் ரேபானில் இருக்கக்கூடிய அந்த ஃபீல், ஒரிஜினல் ஃபீல் இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். கிளாஸஸ் வந்து நீங்கள் போட்டு வெளியே போகும்போதே ஒரு ப்ரீமியம் இருக்கும். இந்த கிளாஸ் தான் நீங்கள் வெளியே போட்டு போனீங்கன்னா அவங்க நினைப்பாங்க, ஓ 20,000 30,000 கிளாஸ் போல இது அப்படின்னு. இது இருக்கிறதுல ரொம்ப ஒரு ஃபிலிம் ஆக்டர்லேருந்து செலிப்ரேட்லேருந்து போடுற ஒரு கிளாஸஸ் இது. ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வெர்சேஸுங்கிற ஒரு பிராண்ட் இது. நீங்கள் ஒவ்வொரு கிளாஸும் நீங்கள் போட்டு பார்க்கும்போது உங்கள் ஸ்டைல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக மாறும். அது நீங்கள் வந்து அதை போட்டு நீங்கள் பார்க்கும்போது அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். நம்ம ஏன் போட்டு காட்டுறோம்னா, இது போடும்போது தான் இதோட லுக்கு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கிளாஸுமே ஒவ்வொரு லுக்கு கொடுக்கும். எல்லாமே வித்து உங்களுக்கு இந்த பிரேம் எல்லாமே ஒரிஜினலாக இருக்கும். இதில் இருக்கிற ஸ்க்ரூ எல்லாமே வந்து ரொம்ப கேரண்டியாக, ரொம்ப ஒரு யூனிக்காக, ரொம்ப பிராண்டடாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதில் இருக்கக்கூடிய எல்லாமே ரொம்ப ப்ரீமியம். ஒரு ஹை ரேஞ்ச் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கிளாஸஸ் நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா உண்மையிலே ரொம்ப ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். இது மேபேக். இது எல்லாமே branded. Dita, Burberry, Cartier, Ray-Ban, Versace, Dior, Maybach, Marc Jacob, இப்படி நிறைய பிராண்டட் இருக்குது. ஒவ்வொரு பிராண்டுமே வந்து வேர்ல்டு ஃபேமஸ் பிராண்டு. இது நீங்கள் வந்து நம்ம வீடியோவில் பார்க்குற விட ஒன் டே நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஒரிஜினாலிட்டி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். நம்ம என்னதான் வீடியோ எடுத்து இப்படி காமிச்சாலுமே அதோட ஒரிஜினாலிட்டி நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷாப்புக்கு ஒன் டைம் விசிட் பண்ணணும். இதில் எல்லாமே வித் பிரிண்ட், ஏடு நித்தாலி எல்லாமே இருக்கும். பட் இது not for original. நான் இதை ஏன் உங்களுக்கு மீன் பண்ணிட்டே இருக்கேன்னா, பொய்யான ஒரு தகவலை கொடுத்து நம்ம வியாபாரம் பண்ணக்கூடாது. அந்த பணம் நமக்கு சேராது. இந்த துனியாவில் வந்து வாழ்கிறதுக்கு தேவையான பணம் நமக்கு இருந்தால் போதும். அதிகமாக சம்பாரித்து எல்லாத்தையும் இங்கே தான் போட்டு போக போகிறோம். நீங்கள் பிராண்டட் ஒரிஜினலாக கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நேராக நம்ம கடைக்கு வாங்க. எங்களுக்கு மெயின் வந்து attar and perfume full wholesale and retail ஷாப்பும் நம்ம வச்சுருக்கோம். ஆன்லைன் மீஷோ, ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லாத்துலேயும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பிராண்டட் கிளாஸஸ்லாம் நான் யூஸ் பண்ணுறதை பார்த்து என் ஃப்ரெண்ட்ஸு கேட்டு இப்போ நம்ம அதில் போடலாம், ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம். 1000 ருபீஸ் கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம் இந்த கிளாஸஸ். இதெல்லாம் நீங்கள் வந்து எந்த ஷோரூமுக்கு போய் நீங்கள் கேட்டாலுமே இந்த கேட்டியரு, ரேபான் இந்த பிராண்டெல்லாம் இங்கே இருக்குமான்னு தெரியாது எனக்கு. பட் கேட்டிங்கன்னா மினிமம் 5000 6000 சொல்லுவாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே வரலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெர்சேஸ். இந்த கிளாஸோட லுக்கே இந்த கோல்டு கிளிட்டு தான். இந்த ஸ்க்ரூ, இங்கே இருக்கிற ஸ்க்ரூ, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான் கண்ணாடி கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு. நம்ம கடையில் குழந்தைய கூட்டு வந்தீங்கன்னா கண்ணாடி ஃப்ரீ. அந்த மாதிரி நம்ம அத்தர் பர்ஃப்யூம் வாங்கக்கூடிய ரீட்டைல் கஸ்டமரு குழந்தைய கூட்டுறோமோ நம்ம கண்ணாடி ஃப்ரீயாக கொடுப்போம். நம்ம ஏன் இந்த விலைக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு அதிக லாபம் வேண்டாம். நம்ம 2-3 பிஸ்னஸ் பண்ணுறதுனால ஏதோ ஒரு பிஸ்னஸ்ல நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் கிடைச்சா போதும். இந்த பிராண்டட், இந்த முக்கியமாக இந்த வீடியோ வந்து இந்த பிராண்டட் கிளாஸுக்கு தான். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டாங்க, நம்ம இந்த கிளாஸ் விற்கிறலாம் நிறைய பேர் தெரியறது இல்லை, நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க பாய் அப்படின்னு சொல்லி கேட்டனால இந்த வீடியோவில் வந்து நம்ம உங்களுக்கு எடுத்து போட்டுட்டு இருக்கோம். இது அதே மாதிரி கேட்டியர் தான். அந்த ஜாக்குவார் ஃபினிஷிங்கு உங்களுக்கு எல்லாமே வந்து குவாலிட்டி வந்து ப்ரீமியமாக இருக்கும். இது வித்தவுட் ஃப்ரேம். நீங்கள் ஒவ்வொரு இது நீங்கள் போட்டு பார்க்கும்போது உங்கள் லுக்கே மாறிடும். நீங்கள் வந்து ஒரு ரொம்ப வயசானவராக இருந்தால் கூட உங்கள் வயசை குறைச்சி ரொம்ப ப்ரீமியமாக காட்டும். இது போக வந்து இந்த மாதிரி போலிஸ்டர் கிளாஸு, சரிங்களா, ரேபான் எல்லாமே ரேபான் தான். நம்ம வந்து எல்லாரும் விளம்பரத்தில் காட்டுற மாதிரி கிளாஸை தட்டி உடச்செல்லாம் காட்ட வேண்டாம். ஏன்னா இது வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இதை நீங்கள் வீடியோவில் பார்க்கறத விட நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் இதோட ஃபீல் தெரியும். முக்கியமாக நீங்கள் வந்து சன்சேரில் போட்டு பார்க்கும்போது இதோட நீங்கள் உணர முடியும். நீங்கள் இன்டோரு உள்ளே இருந்து போடுறத விட இது சன்சேர். ஏன்னா இது வந்து கண்ணுக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய கூலிங் கிளாஸ். இது not for only class. இது மார்க் ஜாக்கோப். இதெல்லாம் வந்து இந்த நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்டைல் இது. இந்த கிளாஸ் மார்க் ஜாக்கோப் இங்கே மோஸ்ட்லி யாருக்கும் இந்த கம்பெனிஸ்லாம் தெரியுமான்னு தெரியல. மார்க் ஜாக்கோப் இந்த கம்பெனி பேரு. இதோட குவாலிட்டியே உங்களுக்கு ரொம்ப ஒரு ப்ரீமியமாக இருக்கும். அந்த குவாலிட்டி நீங்கள் கையில் தொட்டு பார்க்கும்போது இதோட அந்த குவாலிட்டியோட அந்த ஒரிஜினாலிட்டி இது எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்க்கறத நேரில் பார்க்கும்போது தான் ரொம்ப நீங்கள் உணர முடியும். அப்புறம் இந்த மாதிரி டிரான்சிட் கிளாஸ், இது உங்களுக்கு வெர்சேஸு. நம்ம மக்களுக்கு வந்து இந்த வெர்சேஸு, கேட்டியரு, பர்டா, மேபேக்லாம் தெரியுமான்னு தெரியல. பட் இது எல்லாமே இன்டர்நேஷ்னல் பிராண்ட். இந்த இத்தாலி வெர்சேஸ்னே போட்டிருக்கோம். இன்டர்நேஷ்னல் பிராண்டில் இருக்கக்கூடிய பர்ஃப்யூம் அவங்க கம்பெனியோட கிளாஸஸ் இது எல்லாமே.
இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே பியூராக இருக்கும். நீங்கள் இந்த ஒயிட்லாம் போட்டிங்கன்னா நீங்கள் நைட்டு பகல் எல்லா நேரம் போட்டுக்கலாம். பட் இது கூலிங்கும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதிரி ஒயிட் கிளாஸ் போடும்போது. இது கேட்டியர். கேட்டியர் நம்ம இந்த வித்தவுட் ஃப்ரேம்லேயே நம்மக்கிட்ட நிறையா இருக்கும். குறைஞ்சது வந்து ஒரு மினிமம் 20 பீஸாச்சும் நம்ம வச்சிருப்போம். இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டினால நம்ம அதிகமாக ஸ்டாக் பண்ணுறதில்ல, ஓப்பனாக சொல்லிடுவோம். நீங்கள் நம்ம நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஸ்டேட்டஸில் வைப்போம். டெய்லி ஸ்டேட்டஸில் வைக்கும்போது இது புக் ஆயிரும். இது வந்து நமக்கு எல்லாமே டெல்லியிலேருந்து தான் வருது. பட் இது வந்து மேனுஃபேக்சரிங் எங்கெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம வெளியே வாங்கி கொடுக்குறோம், நம்ம மேனுஃபேக்சரிங் கிடையாது. நான் முதல்ல இருந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நம்ம கடையில் இருக்கிற எல்லா பொருளுமே நாங்கள் டீலர் என்ன கம்பெனிலேருந்து வாங்குவோம். பட் இந்த சன்கிளாசஸ்லாம் நம்ம கம்பெனிலேருந்து வாங்கலை. ஏன்னா இந்த ரேபான் கம்பெனி, வெர்சியஸ் கம்பெனிலாம் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியவும் செய்யாது, அங்கே போய் நம்ம வாங்கவும் முடியாது. இது மினிமமாக நம்ம ஒரு 100 200 பீஸ் வச்சிருக்கோம், அவ்வளோதான். இதை வச்சு நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கடைக்கு வர கஸ்டமர்ஸ், நம்ம கடைக்கு வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பிரீமியம் கஸ்டமர், விஐபி கஸ்டமர் நிறைய வாங்குவாங்க. 5000 இந்த மாதிரி 10,000 பர்ஃப்யூம் வாங்குற கஸ்டமர் தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இப்படி ஒரு பிராண்டட் கிளாஸு, இது விலை கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நம்ம இது போட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்கு. இதில் நான் உங்களுக்கு எப்படி வரும்னு முதல்ல காட்டுறேன். இப்போ இந்த கிளாஸஸ்லாம் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, என்ன பிராண்டோ, இது வந்து லக்கோஸ்டி. இந்த பாக்ஸ் இப்படி தான் வரும். இந்த பாக்ஸே வந்து ப்ரீமியம் பாக்ஸு. இந்த பாக்ஸ் வந்து நம்ம தனியாக வந்து ஒரு வித்தோம்னாலே ஒரு 300 400 போகும். இதில் இந்த மாதிரி அவங்களுக்கு உண்டான இது கொடுத்துருவாங்க. அந்த ஒரிஜினலுடைய கிளாத்து, இந்த அதுக்குள்ள ஒரு பவுச்சு, இப்படி தான் இந்த மாதிரி இதெல்லாமே வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸை நம்ம வந்து எடுத்தோம்னாலே இது நமக்கு போடணும் அப்படிங்கிற ஆசை வந்துடும். இந்த கிளாஸ் போட்டு நம்ம வந்து ஒரு யூஸ் பண்ணி பார்க்கணும், அந்த மாதிரி இது ப்ரீமியமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியுது நிறைய பேர். இப்போ இதெல்லாம் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த ஃபினிஷிங், இந்த கிளாஸோட ஃபினிஷிங்கே வந்து ஒரு மேட் ஃபினிஷிங் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சைடில் அவங்க கொடுத்துருக்கிற லோகோ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். பட் இப்போ இந்த கிளாஸ்லாம் போடும்போது நமக்கு ரொம்ப இருட்டடிச்சு தான் இருக்குது. பட் வெயில பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நல்லா தெரியுது, கண்ணு குளிர்ச்சியாக தெரியுது. இது நீங்கள் இன்டோர்லாம் மோஸ்ட்லி போட முடியாது. மிஸ்கின் மாதிரி நம்ம எப்பயுமே சன்கிளாஸ் போட்டு இருக்க முடியாது, ஏன்னா அது அவரோட ஸ்டைலு. அடுத்து ஜுக்கி, இது வந்து ரொம்ப ப்ரீமியம் பிராண்டு. இந்த இதெல்லாம் இந்த பர்ஃப்யூம்ஸ், இது வந்து வேர்ல்டு கிளாஸ் பர்ஃப்யூமோடைய அவங்க போடக்கூடிய பிராண்டட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்களுடைய ஜுக்கிங்கிற ஒரு கிளாத் ஒரிஜினல், இந்த மாதிரி கேட்லாக், இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து ரெண்டாம் நம்பர்லையோ இதுலேயோ கொடுக்க முடியாது. அவங்களோட இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஃப்ரான்சைஸ் அந்த என்னென்னமோ இங்கிலீஷில் மோஸ்ட்லி போட்டிருப்பாங்க. நம்ம அந்தளவுக்கு இது படித்து பார்த்ததும் இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து பாக்ஸ் டு பாக்ஸ் பாக்ஸ் வர வர நம்ம இதை கொடுத்துட்டு எல்லாமே பக்கா உங்களுக்கு சேஃபாகவே வந்து பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க. இந்த சைடு இது கூட வந்து உங்களுக்கு இது போட்டிருப்பாங்க.
இதோட லுக் வைஸு நீங்கள் எல்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து தான் பார்க்கணும். நம்ம என்னதான் வீடியோவில் நம்ம காட்டினாலுமே, வீடியோவில் நம்ம எவ்வளோதான் கிளாரிட்டியாக ஹெச்டியில் காட்டினாலுமே அது அந்த அளவு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமான்னு தெரியாது. பட் இதை நீங்கள் நேரில் வந்து இதை நீங்கள் இப்போ என்னோட ஃபேஸுக்கு நான் எல்லாம் போட்டு போட்டு காட்டுறேன். ஏன்னா இதை நான் போட்டு காட்டினா மட்டும்தான் இதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அப்படியே நம்ம வீடியோ காட்டினோம்னா அந்தளவு இது பண்ண முடியாது. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தவங்க ஃபேஸுக்கு தகுந்த மாதிரியும் ரவுண்டு ஷேப்பு, ஸ்கொயர் ஷேப்பு எல்லாமே இங்கே கிடைக்கும். இது முக்கியமாக இது பால்மேன் இருக்குல்ல வந்து ரொம்ப பிராண்டட். இதான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கு. டிஷர்ட் எல்லாம் இதுதான், ஷூ இதுதான், அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. பால்மேன் பாரிஸ். நான் மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லாமே ஃபர்ஸ்ட் காப்பி தான், இது ஒரிஜினல் கிடையாது. உங்களுக்கு பால்மேன்லேயும் அதே மாதிரி உங்களுக்கு இந்த கிளாத் பால்மேன் பிரிண்டிங்கோடு வந்துடும். இவங்க கொடுக்குற எல்லாமே அந்த கம்பெனி பிரிண்டிங்கோடு தான் வரும். இந்த மாதிரி இருக்கும். இதோட லுக் வைஸு ரொம்ப டிஃப்ரெண்ட். உங்களுக்கு வந்து பாரிஸில் போய் நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக வந்து 1 lakh 2 lakh வந்துடும். பட் அதே அந்த வாங்குற ஒரு ஃபீல், அதாவது பணம் இருக்கிறவங்க வந்து எல்லாருமே வந்து நம்ம கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் ஃபேமஸ் பிரியாணி கடை நிறையா இருக்குது, HMR இந்த மாதிரி. பணம் இருக்கிறவங்க எல்லாமே ஏசி ரூமில் போய் சாப்பிடுவாங்க, இல்லாதவங்க 50 ரூபா பிரியாணி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி தான். பட் இது டேஸ்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இது பிராண்டடு எல்லாமே உங்களுக்கு அப்படி தான். இதோட ஃபினிஷிங்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே இது இப்போ ட்ரெண்டிங்காக அந்த வெளிநாட்டு படங்கள்ல இங்கிலீஷ் படங்கள் வராங்க, இது இந்த சைடிஷ்லாம் போடுற மாதிரி ரொம்ப இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது. அப்புறம் இந்த குவாலிட்டி, இந்த திக்னஸ், இதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறது நேரில் வந்தால் மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா இந்த பால்மன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் இப்போ தான் நமக்கே வந்திருக்கு, நம்ம இப்போ தான் பார்க்குறோம். இதோட இது போட்டாலே இதோட ரொம்ப அந்த ஜீனியஸ்லாம் ரொம்ப படித்தவங்க, நம்ம அதிகம் படிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப படித்தவங்களாம் இந்த மாதிரி தான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக போட்டுட்டு இருக்காங்க இந்த பால்மேன். அப்புறம் லூயிஸ் வீட்டோன், நமக்கு அந்தளவு பேர்லாம் வந்து இதில் நுழையாது, சரிங்களா. இது பேக்கிங், நம்ம இதை எதுக்கு காட்டுறோம்னா இந்த மாதிரி பேக்கிங்கில் தான் உங்களுக்கு வரும். எல்லாமே ஒரிஜினலாக வந்துடும். உங்களுக்கு 1000 ரூபா விட கம்மியாக இது நம்ம கோயம்புத்தூரில் கிடைக்கிது. மோஸ்ட்லி தமிழ்நாட்டிலே இது கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த மாதிரி பிராண்டடு இவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருப்பாங்க எனக்கு தெரியல. பட் நம்ம வந்து ஃபஸ்ட்டு செல்ஃப் யூஸுக்கு நம்ம வாங்கினது, அப்புறம் நம்ம நண்பர்கள் கேட்டனால இது நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம பண்ணுறது attar and perfume wholesale and retail பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே இப்படி தான் ஒரு ப்ரீமியம் பேக்கிங்கில் வரும். பேக்கிங் வந்து நல்லா பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் பாக்ஸோடு வந்துடும். இது பாருங்கள், இதோட கிளாரிட்டி லுக்கு பாருங்கள். இங்கே பிராண்டட் நேம் வந்துடும்.
இந்த சைடு ஃபினிஷிங் இது எல்லாமே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது முக்கியமாக நீங்கள் போடும்போது தான், இந்த கிளாஸை நீங்கள் போடும்போது தான் அதோட ஒரு லுக்கு. ஒவ்வொருத்தவங்க முகம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இறைவன் படைப்பில் வந்து எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, எல்லாரோடைய முகத்துக்கு தகுந்த மாதிரியும் நம்மக்கிட்ட கிளாஸஸ் இருக்குது. நீங்கள் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, இல்லைன்னு நிறையா இருக்குது. நான் எல்லாத்தையும் காமிச்சேன்னா வீடியோ ரொம்ப பெருசாயிரும், சரிங்களா? இன்னும் நம்ம வீடியோ எடுக்கவும் நேரமும் இல்லை. இன்றைக்கி இந்த வீடியோ போட்டுடணும், நம்ம பேசி போடணும் அப்படிங்கிறத நம்ம ரிஸ்க் எடுத்து பண்ணோம். நீங்கள் வாங்க, நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒண்டிப்புதூர், நியரஸ்ட் சிங்கநல்லூர். சிங்கநல்லூர் வந்து ஒரு 1 கிலோமீட்டர் தான். நம்ம கடைக்கு வரணுன்னீங்கன்னா முன்ன கூட நீங்கள் வாட்ஸ்அப் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நாங்கள் லொக்கேஷன் யூடியூப்லேயே கொடுத்துருப்போம். அப்புறம் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்போம். நீங்கள் அதை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நம்ம ஷாப்பில் யாராச்சும் இருப்பாங்க, இல்லை நான் கூட பேசுவேன். உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் வந்து முக்கியமாக நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். நீங்கள் நல்ல பொருட்கள் வாங்கணும், நல்ல அத்தர். நான் சொல்கிறது நம்மளுடைய பிஸ்னஸ் மெயின் வந்து attar, perfume, deo, car freshener, air freshener and sunglasses. இப்போ நம்ம ஸ்மார்ட் வாட்ச் நிறைய அடுத்து போட போகிறோம் இன்ஷால்லா. வாய்ப்புகள் இருக்கும்போது அதை நம்ம வந்து உங்களுக்கு சொல்லுவோம். நீங்கள் வந்துட்டு நேரில் வந்து பாருங்கள், இன்ஷால்லா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்கள் வந்து இது வரைக்கும் கோயம்புத்தூர் எத்தனை கடைக்கு போயிருக்கலாம். இந்த கடைக்கு வரும்போது நீங்கள் ஒரு பிடிச்ச ஒரு பொருளை விருப்பமான விலையில கம்மியான விலையில எடுத்துகிட்டு போகலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு.